வியாபாரத்தில் பணம். எந்த ஒரு வணிகத்திலும் பணமானது உங்களிடம் பணமாகவோ அல்லது வங்கி கணக்கிலோ அல்லது நீங்கள் விற்பனையாளருக்கு தர வேண்டியதாகவோ அல்லது வாடிக்கையாளர் உங்களுக்கு தர வேண்டியதாகவோ இருக்கும். எனவே உங்கள் பணத்தை முறையாக கண்காணிக்க MeraBills எவ்வாறு உதவுகிறது என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். முந்தைய வீடியோவில் MeraBills பயன்பாட்டில் வருமானம், செலவு மற்றும் பிற கட்டணங்களை எவ்வாறு உள்ளீடு செய்வது என்பதை நீங்கள் கற்றுக்கொண்டீர்கள். இப்போது MeraBillsஇல் நீங்கள் பதிவிடும் ஒவ்வொரு கணக்கையும் எப்படி வைத்திருக்கிறது மற்றும் உங்கள் பணம் சரியாக எங்கு உள்ளது என்பதை காட்டும் வணிக சுருக்கத்தை எவ்வாறு MeraBills உங்களுக்கு வழங்குகிறது என்பதை பார்ப்போம். முகப்பு திரையில் இன்று என்பதை கிளிக் செய்யவும். இது உங்களை சுருக்கம் பக்கத்திற்கு அழைத்து செல்லும். இது இறுதியாக உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்க வேண்டும் என்பதை காண்பிக்கும். இது உங்கள் இருப்பை பணமாகவும் உங்கள் வங்கி கணக்கிலும் பார்க்கலாம். மேலும் ஆரஞ்சு நிறத்தில் எழுதப்பட்ட வார்த்தைகளில் ஏதேனும் ஒன்றை கிளிக் செய்தால் மேலும் விவரங்களை காண்பிக்கும் பக்கத்திற்கு அழைத்து செல்லப்படுவீர்கள். நீங்கள் கடந்த வாரம் அல்லது கடந்த மாதம் போன்ற மேலும் விவரங்களை அறிய விரும்பினால் இன்று என்பதை கிளிக் செய்து கீழ் தோன்றும் விருப்பங்களில் இருந்து நீங்கள் பார்க்க விரும்பும் வணிக சுருக்கத்தின் காலத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.